ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Prema hand craft. இன்றைக்கி நம்ம லைவில் கனெக்ட் ஆகிருக்கோம். இந்த பேஸ்கெட்டுக்கு நேற்றுக்கு நான் வந்து கட்வயர் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி உங்களுக்கு பேஸ்கெட்ஸ் வந்து நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். இந்த பேஸ்கெட்ஸோடைய மெஷர்மெண்ட்ஸ் வந்து ஈச் கட்வயர் வந்து 9.5 ஃபீட் எடுத்திருக்கோம். டோட்டலாக நான் எடுத்திருக்க கட்வயருடைய கவுண்ட் வந்து 28, சரிங்களா? பேஸ் வந்து 12 போட்டிருக்கேன். ஓகேங்களா? பேஸ் வந்து 12 போட்டிருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோடைய கட்வயர் மெஷர்மெண்ட்ஸ் வந்து ஈச் கட்வயரு 9.5 ஸ்கேலில் நான் எடுத்திருப்பேன். 12 லைன் வந்து பேஸ் போட்டிருக்கேன். 28 கட்வயர் எடுத்திருக்கேன். பிஸ்கெட் not தான் போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த வந்து நார்மல் நாட்டே போட்டிருக்கேன் கிராஸில், சரிங்களா? இது ஏன்றதை நான் பேஸ்கெட்டு வளர்த்தி கடைசியில் முடிப்போம்ல, நான் அப்போ இதற்கான ரீசன் சொல்கிறேன். தேவைப்படுறவங்க இந்த கட்வயர் மெஷர்மெண்ட்ஸில் எடுத்து இந்த பேஸ்கெட்டை ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து இது எப்படி நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி போடுறோம் பிஸ்கெட் நாட்டு அப்படின்றது பார்க்கலாம். பிஸ்கெட் நாட்டு நம்ம எப்படி போடுறோம்? இந்த குமிழ் ப்ரிப்ரேஷன் நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி போட்ட பேஸ்கெட்டில் பீட்ஸ் வச்சு போட்டோம்ல, அந்த பேஸ்கெட்டில் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருப்பேன். அதே பேட்டர்ன் தான் இதுலேயும். நான் வந்து இந்த கார்னருக்கும் போட்டிருக்கேன், சரிங்களா? இந்த கார்னரில் பார்த்திங்கன்னா இப்படி நான் இந்த கிராஸில் இந்த 4 நாட்டுக்கு இணைக்காமல் கார்னரில் இந்த 2 நாட்டுக்கும் இந்த 2 நாட்டுக்கும் நான் டேர்ன் பண்ணி இணைச்சிருக்கேன். அப்போ வந்து இந்த இடத்துல நமக்கு ஒரு குமிழ் ப்ரிப்ரேஷன் வரும். பேஸ்கெட் கீழே உட்காரும் பொழுது உங்களுக்கு அழகாக உட்காரும். அதுக்காக நான் இந்த இடத்துல வந்து குமிழ் ப்ரிப்ரேஷன்ஸ் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்கேன். இப்போது நான் இந்த பக்கத்தில் போடுறேன், சரிங்களா? இப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு நார்மல் நாட்டு போட்டுட்டு அப்படியே பிஸ்கெட் ஏற்றிட்டு உங்களுக்கு நான் எப்படி போடுறது அப்படிங்கிறது சொல்கிறேன், சரிங்களா? பாருங்கள், இந்த குமிழ் ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 4 நாட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருப்போம். 4 நாட்டுக்கு ஒருக்கா சாண்டில் ஒயரை இங்கே இந்த அளவுக்கு ஒயரை அளந்து விட்டு இந்த 4 நாட்டு ஜாயின் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த அளவுக்கு சாண்டில் நாட்டுக்கு ஒயர் இங்கே விட்டுருப்போம், சரிங்களா? இதுக்கு இடையில இந்த வைலட் கலர் ஒயரில் 4 ஒயர் வருது பார்த்தீங்களா, 4 நாட்டு. இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நடுவில் இருக்க 2 நாட்டுக்கு நாட்ஸ் போடுங்க.
நடுவில் இருக்க 2 நாட்ஸுக்கு நாட் போடுங்க. அதுக்கப்புறம் லெஃப்ட் பக்கமாக ஒரு வைலட் கலர் ஒயர் இருக்கும்ல, அது கிராஸ் ஆகும். ரைட் பக்கமாக அதில் ஒரு நாட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த லெஃப்ட் பக்கமாக இந்த வைலட் கலர் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் நம்ம நடுவில் போட்டதும் கிராஸ் ஆகும். இதை எடுத்து நீங்கள் ஒரு நாட் போட்டுக்கோங்க. நாட்ஸு டைட்டாக போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த 2 ஒயரும் இங்கே பாருங்கள், சென்டரில் ஃப்ரேம் விட்டு வெளியே போயிட்டேன்னா இந்த 2 ஒயரும் பாருங்கள் இந்த சென்டரில் கிராஸ் ஆகும். இதில் ஒரு நாட் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த சாண்டில் கலர் ஒயரை வச்சு இந்த 2 வைலட் ஒயர்லையும் நாட்ஸ் போட்டுக்கோங்க, கிராஸ் ஆகும். இந்த வைலட்டில் ஒரு நாட்டு. இதே தான் நான் வந்து அந்த இதுக்கு முன்னாடி லைவ்ல போட்டிருக்க பாசி வச்ச கூடையில் இதே தான் போட்டிருப்பேன். இப்படி போடும் பொழுது நமக்கு இந்த இடத்துல சாண்டில் கிராஸ் ஆகும் பொழுது அந்த இடத்துல தான் நம்ம வந்து பாசியை கோத்தோம். இந்த பிளெயினாக சாண்டில் நாட் கிடைக்கிது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் வந்து நம்ம பாசியை கோர்த்து போட்டோம். நாட்ஸ் வந்து டைட்டாக போட்டுக்கோங்க, அப்போ தான் வந்து கூடை வந்து பார்க்குறதுக்கு நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். சரிங்களா? இப்போ இன்னொரு வைலட் நாட்டை வச்சு இந்த ஒயரில் நம்ம நாட்ஸ் போட்டுக்கிறோம். இப்படி கீழே வச்சுக்கலாமா? கீழே வச்சா உங்களுக்கு தெரியுதா? ஓகே, ஓகேங்களா? இப்போது இந்த 2 சாண்டலும் கிராஸ் ஆகுது பார்த்தீங்களா? இந்த 2 சாண்டலும் கிராஸ் ஆகிற இடத்துல தான் நேற்றுக்கு வந்து நம்ம ஒரு கூடை போட்டோம்ல, பாசி வச்சு போட்டு காமிச்சேன்ல, இந்த மாதிரி செமி கிராஸ் கட்டில் இந்த இடத்துல தான் நம்ம பாசியை 2 ஒயர்லையும் ஒரே பாசிக்குள்ளே விட்டு லெஃப்டில் ஒரு வாட்டி இந்த நாட்டு ஃபார்ம் ஆகாமல் இந்த இடத்துல பாசி நிற்கும், இந்த பக்கம் நாட்டு இந்த பக்கம் நாட்டு நம்ம போட்டோம். சரிங்களா? இப்போ பிஸ்கெட் not போடுறோம். பிஸ்கெட் not போடுறதுக்கு பாருங்கள் இப்படி இருக்கும். 4 வைலட் not நடுவில் இருக்கும். இந்த கார்னரில் ஒரு சாண்டில் நாட்டு, இந்த கார்னரில் ஒரு சாண்டில் நாட் இருக்கும். இந்த சென்டரில் இருக்க 4 வைலட் நாட்டில் தான் நம்ம பிஸ்கெட் not போட போகிறோம். பாருங்கள், என்னுடைய லெஃப்ட் சைடில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஒயரை நான் மடிச்சுக்கிறேன். அடுத்தது ரெண்டாவது ஒயரையும் லூப்பாக மடிச்சுக்கோங்க. பாருங்கள், நான் நல்ல பெரிய லூப்பாக தான் எடுத்துப்பேன் எப்போதுமே எந்த நாட்ஸ் போட்டாலும். மூணாவது வந்து நான் இப்படி டைட்டாக சுற்றிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ரெண்டு லூப்புக்கு நடுவில் ஃபஸ்ட்டு ஒயரு, ரெண்டாவது லூப்புக்கு அடுத்தது ரெண்டாவது ஒயரு. இப்போ நம்ம மடித்த ஒயரை இந்த ரெண்டு இதுக்குள்ளேயும் கொண்டு போய் பிடிச்சிக்கிறோம். இந்த கட்டை விரலில் பிடிச்சிக்கணும். இப்போ இதை லூஸ் விட்டு இதை பின்னாடி கொண்டு வரணும். இந்த ஒயரையும் பின்னாடி கொண்டு வரணும். அடுத்தது நாலாவது வயலட் கலர் ஒயரை நான் மறுபடியும் இதை சுற்றிக்கிறேன். அதுக்கு அடுத்தது மறுபடியும் முன்னாடி கொண்டு போகணும். இதையும் முன்னாடி கொண்டு போகணும். இப்போ இந்த ஒயர் ரெண்டையும் எடுத்து ரெண்டு லூப்புக்குள்ளேயும் விட்டுறணும். இந்த பிஸ்கெட் நாட்டை இங்கே பாருங்கள், இங்கே இந்த ரெண்டு ஒயரையும் நான் அந்த பாருங்கள் எதுவுமே பண்ணல. இந்த ரெண்டு ஒயரை வந்து இந்த தம்மில் இறுக்கி பிடிச்சிருக்கேன். சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை. இப்போது இந்த கீழே இருக்க ஒயரை இப்படி டைட் பண்ணுங்கள், கீழ்ப்பக்கமாக இழுங்க. அதுக்கு அடுத்த ஒயரையும் இப்படி கீழ்ப்பக்கமாக இழுத்துக்கோங்க. சரிங்களா? இழுத்துட்டு இங்கே பாருங்கள், நம்ம கையில் லூஸ் விட்டுட்டு தம்மில் இந்த ரெண்டையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்படி ஜென்டிலாக லைட்டாக இழுத்தா போதும். பிஸ்கெட் நாட்டை வந்து நீங்கள் டைட்டாக இழுத்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்கெட்டு சுருங்கிரும். ஓகேங்களா? நாட்ஸ் வந்து ரொம்ப சுருங்கிடுச்சுன்னா பார்க்குறதுக்கு பிஸ்கெட் not மாதிரி இருக்காது. இந்த மாதிரி பிஸ்கெட் அழகாக வரணும்னா அப்படி ஜென்டிலாக பிஸ்கெட் not கொஞ்சம் லூஸாக தான் போடணும். ரொம்ப டைட்டாக போட்டிங்கன்னா இறுக்கிரும். சரிங்களா? இந்த மாதிரி ரொம்ப டைட்டாக போடாமல் லூஸாக போட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும், இந்த சாண்டில் கலர் ஒயரையும் இந்த பிஸ்கெட் நாட்லேருந்து இங்கே பாருங்கள் வர்ற வயலட் ஒயரையும் எடுத்து நீங்கள் நாட்ஸ் போட்டுக்கணும். நாட்ஸ் எல்லாம் டைட்டாக போடுங்க. இந்த சிங்கிள் not எல்லாம் டைட்டாக போடுங்க. பிஸ்கெட் நாட்டு கொஞ்சம் அப்படியே ஜென்டலாக போடணும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரொம்ப டைட் பண்ணிட்டீங்கன்னா பிஸ்கெட்டு சுருங்கிடும். ஓகேங்களா? போட்டாச்சு. இப்போது இந்த பக்கம் இந்த சாண்டில் ஒயர் வருது பார்த்தீங்களா, இந்த சாண்டில் ஒயர் வச்சு இந்த வயலட் கலரில் ரெண்டு நாட்டு. அதே மாதிரி இது ரெண்டும் கிராஸ் ஆகுது பார்த்தீங்களா, இதையும் ஒரு நாட் போட்டுக்கணும். இப்போ இந்த ரெண்டு சாண்டிலும் கிராஸ் ஆகும். இதுலேருந்து நம்ம இங்கே போட்டு வந்தோம், இதுலேருந்து இங்கே போட்டு வந்தோம். ரெண்டு சாண்டிலும் இங்கே கிராஸ் ஆகும். இந்த இடத்துல இந்த ரெண்டு சாண்டிலையும் பிடிச்சி ஒரு நாட் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிங்கன்னா மற்றவங்களுக்கும் யூடியூப் வந்து நம்மளுடைய வீடியோஸை ரெக்கமெண்ட் பண்ணும். சரிங்களா? பாருங்கள், இதே மாதிரி தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு லைன் மட்டும் நான் வந்து நார்மல் நாட்ஸில் கிராஸ் போட்டுக்கிட்டேன். செகண்ட் லைன்லேருந்து தான் பிஸ்கெட் ஆரம்பிக்கிறேன். இது ஏன் இப்படி போட்டிருக்கேன், நீங்கள் இங்கேருந்தும் ஆரம்பிக்கலாம். சரிங்களா? இங்கேருந்து டைரெக்டாக நீங்கள் பிஸ்கெட் நாட்டை ஆரம்பிச்சுக்கலாம், இங்கேயே ஆரம்பிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பட் நான் இது எதுக்காக இங்கே போட்டிருக்கேன் அப்படிங்கிறத பேஸ்கெட்டை ஃபினிஷ் பண்ணுவேன்ல, அப்போ அதனுடைய நோக்கத்தை நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ அடுத்தது இதே மாதிரி தான் போடணும். இப்போ இதே மாதிரி நம்ம எப்படி இந்த குமிழ் எப்படி பண்ணுறதுன்றது நான் சொல்லி கொடுத்துட்டேன். இந்த நாட்ஸ் எப்படி போடுறதுங்கிறத ஆல்ரெடி நீங்கள் போன வீடியோலேயே நான் பாசி வச்சு போடும்பொழுது பார்த்துருப்பீங்க. இப்போ நான் பிஸ்கெட் தான் போட்டிருக்கேன். இப்போ அடுத்தது இங்கே ஒரு பிஸ்கெட் நம்ம போடலாம். சரிங்களா? இதில் இப்படி பிஸ்கெட் நான் ஏற்றி காமிக்கிறேன் ஒரு பக்கம். சரிங்களா? எல்லா பக்கத்துலையும் இதே மாதிரி தான் பேஸ்கெட்டை சுற்றி நம்ம பின்னிட்டு வருவோம். சரிங்களா? இது வந்து நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு பிஸ்கெட்டாக இப்படி போட்டு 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 நீங்கள் போட்டுகிட்டே போகலாம். நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக கிராஸ்கட் கூட போடுவீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி போட்டிங்கன்னா பிஸ்கெட் not கூட சீக்கிரமாக வளர்ந்து வந்துடும். ஏன்னா நாட் பெருசு பெருசாக இருக்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமாக வளர்ந்து வந்துடும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இங்கே ஒரு பிஸ்கெட் போடலாம். 4 வைலட் ஒயரில் லெஃப்ட் சைடில் இருக்கிற மேலே இருக்கிற ஃபஸ்ட்டு ஒயரை மடிச்சுக்கிட்டேன். அடுத்தது ரெண்டாவது ஒயரையும் மடிச்சுக்கிட்டேன். சரிங்களா? அடுத்தது மூணாவது ஒயர் எடுத்து இந்த ரெண்டு லூப்பையும் சுற்றி இறுக்கமாக சுற்றிக்கோங்க. அடுத்தது இந்த ஃபஸ்ட்டு ஒயரை ரெண்டு லூப்புக்கு நடுவில் விட்டு பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி இதையும் ரெண்டாவது லூப்புக்கு அப்புறமா விட்டு பிடிச்சிக்கோங்க. இப்போ இதில் லூப்பில் போட்டாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு ஒயர் நம்ம எப்படி ஃப்ரண்ட்டில் எடுத்துகிட்டு போனோமோ அதே மாதிரியே பேக்கில் கொண்டு வந்து வச்சுருங்க ஒயரை. சரிங்களா? அடுத்தது நாலாவது வயலட் ஒயரை எடுத்து டைட்டாக சுற்றிக்கோங்க. மறுபடியும் நம்ம ஃப்ரண்ட்டில் இருக்கிற ஒயரை ரெண்டு லூப்புக்கு நடுவில் ஃபஸ்ட்டு ஒயரை எடுத்துகிட்டு போங்க. ரெண்டாவது லூப் தாண்டி ரெண்டாவது ஒயரை எடுத்துகிட்டு போங்க. இப்போ இந்த ஒயரை ரெண்டு லூப்புக்குள்ளேயும் விட்டுக்கோங்க. விட்டுட்டு பாருங்கள், இந்த இடத்துல நான் டைட்டாக பிடிச்சிருக்கேன். என்னுடைய தம்மில் தான் இந்த ரெண்டு ஒயரும், இந்த ரெண்டு ஒயரில் தான் விஷயமே இருக்குது. இப்போ இது எல்லாமே லாக் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு ஒயரை லூஸ் விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த நாட்டு வந்து பிரிஞ்சிட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த தம்மை மட்டும் விடாமல் நீங்கள் அழுத்தி பிடிச்சிட்டு இந்த நாட்டை இப்படி டைட் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக, ரொம்ப இறுக்கிடாதீங்க. பிஸ்கெட் நாட்டை இவ்வளோதான். பாருங்கள், அப்படி ஜென்டிலாக போட்டிங்கனாவே அழகாக வந்துடும். இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையிலையும் ஒயர் கேப் வரக்கூடாது. இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையிலையும் இங்கே வந்து இந்த பிஸ்கெட்டுக்கும் நாட்டுக்கும் இடையில கேப் வரக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் அப்படி ஜென்டிலாக லூஸாக போட்டிங்கனாவே இந்த பிஸ்கெட் நாட்டை ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப டைட்டாக இழுக்கக்கூடாது பிஸ்கெட் நாட்டை. இப்போ இந்த சென்டர்லேருந்து ரெண்டு நாட்டு இப்படி போட்டுக்கோங்க.
இந்த நாட்டெல்லாம் நல்லா டைட்டாக போடுங்க. பிஸ்கெட் நாட்டை மட்டும் ரொம்ப, அதுக்காக ரொம்பவும் லூஸாக போட்டுறாதீங்க, ரொம்பவும் டைட்டாக போட்டுறாதீங்க. ஜென்டிலாக போடணும்னு சொல்கிறேன்ல, அந்த மாதிரி பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நாட்ஸு. அடுத்தது இந்த பக்கத்துலேருந்து இந்த ரெண்டு சாண்டல் ஒயரில் ரெண்டு வயலட்டு கிராஸ் ஆகும், அதை பிடிச்சி நாட் போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு சாண்டலும் கிராஸ் ஆகும், அதையும் பிடிச்சி ஒரு நாட் போட்டுருங்க. இந்த நாட்டெலாம் நல்லா டைட்டாக போடுங்க. சரிங்களா? இந்த நாட்டெலாம் டைட்டாக போடுங்க. இப்போ இங்கே ஒரு பிஸ்கெட் போட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல ஒரு பிஸ்கெட் போடலாம். ஏன்னா இது பிஸ்கெட் நாட்டுக்காக உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஆல்ரெடி இதெல்லாம் நம்ம முன்னாடி போட்ட கூடைகள்லேயே போட்டிருக்கோம் இந்த கிராஸ் நாட்டெல்லாம். அதுக்காக தான் பிஸ்கெட் not கூடயும் ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டு காமிச்சிருக்கோம். இருந்தாலும் மறுபடியும் நம்ம என்னோடய ஆர்டர் கூடைகளை தான் நான் லைவில் போட்டு காமிக்கிறேன். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இது ஒரு ஆர்டர் கூட, அதை தான் நான் லைவில் போட்டு காமிக்கிறேன். அதனால் மறுபடியும் எனக்கு என்ன ஆர்டர் வருதோ அதை தான் நான் போட்டு காமிச்சிட்ருக்கேன். சரிங்களா? இப்போது அடுத்தது ஃபஸ்ட்டு ஒரு லூப் வச்சுக்கோங்க. செகண்ட் ஒயரை, இது வந்து லெஃப்ட் ஹேண்டு சைடில் இருக்கிறது. இப்போ ரைட் ஹேண்டில் இருக்கிற ஒயர் எடுத்து இப்படி டைட்டாக மடிச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போது இந்த ஃபஸ்ட்டு ஒயரை ரெண்டு லூப்புக்கு நடுவில் வச்சு இப்படி பிடிச்சிக்கோங்க. ரெண்டாவது ஒயரை ரெண்டாவது லூப் தாண்டி பிடிச்சிக்கோங்க. இந்த ஒயரை ரெண்டு லூப்புக்குள்ளேயே விட்டு இந்த தம்மில் பிடிச்சிக்கோங்க. இப்போ நம்ம பேக்கில் எடுத்துகிட்டு போன ஒயரை எல்லாத்தையும் ஃப்ரண்ட்டில் கொண்டு வாங்க, ரெண்டு ஒயரையும். இப்போ நாலாவது ஒயரை டைட்டாக சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இப்போது ஃப்ரண்ட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் பேக்கில் ரெண்டு ஒயரையும் எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. இந்த ஒயரை மடித்து ரெண்டு லூப்புக்குள்ளேயும் விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த தம்மில் ரெண்டு ஒயரையும் டைட்டாக பிடிச்சிக்கோங்க. சரிங்களா? இதுதான் லூஸ் விடக்கூடாது, இங்கே தான் வந்து டைட் பண்ணிக்கணும். நீங்கள் பிடிச்சிட்டு இந்த ஒயரை வந்து நீங்கள் இப்படி லூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பேக் சைடு, அடுத்த ஒயரு. சரிங்களா? இப்படி லூஸ் பண்ணிவிட்டு அழகாக இப்படி மெதுவாக இழுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு ஒயரு நல்ல பிஸ்கெட் நாட்டு வந்துடும். பிஸ்கெட் நாட்டு லூஸாக இருக்கா டைட்டாக இருக்கா அப்படின்னு பார்க்குறது வந்து எந்த இடத்த வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒயர்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா நாட்டு லூஸாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணி நாட்டை டைட் பண்ணணும். சரிங்களா? அது பிஸ்கெட் நாட்டு டைட் பண்ணணுன்னா ஓவராக டைட் பண்ணிட்டிங்கன்னா சுருங்கிரும். இப்போ பாருங்கள், இந்த இதுக்கும் இதுக்கும் கேப் தெரியாமல் இருக்குது, அவ்வளோதான் இதோடைய விஷயமே. இப்போ நம்ம நார்மல் நாட்டு இந்த சாண்டல் கலர் ஒயரில் கிராஸ் ஆகுது பார்த்தீங்களா, இதில் வந்து நம்ம நார்மலாக நாட்ஸ் போடுறோம்.
நான் எப்போதுமே லூப் பெருசாக தாங்க எடுப்பேன். அப்போ தான் தாராளமாக ஒயரை உள்ளே விட்டு எடுக்க முடியும். நாட்ஸும் உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல், அதாவது சுருங்காமல் விழும். அதனால தான் பெரிய லூப்பாக எடுக்கிறது. இந்த பக்கத்துலேருந்து இந்த சாண்டல் கலர் ஒயரை வச்சு இந்த ரெண்டு வயலட் கலர்லையும் நாட் போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு சாண்டலும் கிராஸ் ஆகும், அந்த இடத்துல ஒரு நாட் போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு சாண்டல் ஒயரும் இந்த இடத்துல கிராஸ் ஆகி வந்துடுச்சு பாருங்கள். டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, உங்களுக்கு டவுட்டும் நம்ம கிளியர் பண்ணுறோம். சரிங்களா? முதல் முறையாக பார்க்குறவங்க என்னோடய டுட்டோரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ இங்கே பிஸ்கெட் போட்டாச்சு பாருங்கள். எல்லா பிஸ்கெட்டுமே உங்களுக்கு பிஸ்கெட் not வந்து பெருசு பெருசாக இருக்கிறதுனால கூட வந்து சீக்கிரமாக மேலே வளர்ந்து வந்துடும். சரிங்களா? இப்போ இங்கே ஒரு பிஸ்கெட் not போடலாம் பாருங்கள். லெஃப்டில் இருக்கிறதுல மேலே இருக்க ஒயரை லூப் பண்ணிக்கோங்க. செகண்டும் லூப் பண்ணி வச்சுக்கோங்க. ரைட்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்து இப்படி லூப் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ஒயர் ரெண்டையும் இப்படி பேக்கில், ஃப்ரண்ட்லேருந்து பேக்கில் கொண்டுட்டு போங்க. இப்போ இந்த லூப் மடித்து வச்சுருக்கோம்ல, இதுக்குள்ளே இந்த ஒயர் ரெண்டையும் ரெண்டு லூப்லேயும் இந்த ஒயரை விட்டுட்டு பேக்கில் கொண்டு போகணும். ஃப்ரண்ட்டில் இருக்கிறத மறுபடியும் பேக்கில் இப்படி மடித்து பிடிச்சிக்கோங்க. இது நாலாவது வயலட் ஒயர் எடுத்து இந்த ரெண்டு லூப்பையும் டைட்டாக இப்படி சுற்றிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட்டில் இருந்து மறுபடியும் பேக்கில் அந்த ரெண்டு ஒயரையும் கொண்டுட்டு போங்க. இப்போ இந்த ஒயரை மடித்து ரெண்டு லூப்புக்குள்ளேயே விட்டுட்டு இந்த தம்மில் இந்த ரெண்டு சைடில் இருக்க ரெண்டு ஒயரையும் நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு இப்போ இந்த நாட்ஸை வந்து இப்படி டைட் பண்ணுங்கள். அவ்வளோதான் பிஸ்கெட் நாட்டு. நல்லா இப்படி கொஞ்சம் ரொம்ப டைட் பண்ணிடாதீங்க, லைட்டாக டைட் கொடுங்க போதும், அதுவே அழகாக வந்துடும் உங்களுக்கு பிஸ்கெட் நாட்டு. பாருங்கள், இப்போ இந்த ரெண்டும் கிராஸ் ஆகும். இதில் ஒரு நாட்ஸ் போட்டுக்கோங்க, இதில் ஒரு நாட்ஸ் போட்டுக்கோங்க.
இப்போ இந்த ரெண்டு சாண்டல்லையும் ஒரு நாட் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? பாருங்கள், டோட்டலாக இங்கே ரெண்டு ரெண்டு பிஸ்கெட் போட்டுட்ருக்கோம். இங்கே ரெண்டு எப்படி கிராஸில் இப்படி ரெண்டு ரெண்டு பிஸ்கெட்டாக வரும் உங்களுக்கு. சரிங்களா? இதே மாதிரி தொடர்ந்து நம்ம போட வேண்டியதான். பிகினர்ஸாக இருக்கிறவங்க இதே மாதிரி நான் சொல்லி கொடுத்த மாதிரி ஒவ்வொரு பிஸ்கெட்டாக போட்டுட்டு போங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி கிராஸ்லேயே நீங்கள் டக்கு டக்குன்னு போட்டுடலாம். ஒயர் எந்த இடத்துல நமக்கு முடியுதோ அந்த இடத்துல நமக்கு பிஸ்கெட்டை வந்து நம்ம நிறுத்திக்க வேண்டியதான். ஏதாவது கிராஸ் கட்டை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு ஒயர் சின்னதாயிடுச்சுன்னா அந்த இடத்துல நம்ம பேஸ்கெட்டை நிறுத்திட வேண்டியதான். அவ்வளோதான். எப்படி போட்டோம் பார்த்தீங்களா பிஸ்கெட் நாட்டு. இப்போ இந்த இடத்துல கிராஸ் ஆகும், இந்த இடத்துல ஒரு ஒயர். பிஸ்கெட் நாட்டை சுற்றி நமக்கு நார்மல் not வரும்.
இதே மாதிரி தான் நம்ம போட்டுகிட்டே வரணும் இந்த பேஸ்கெட்டு. சரிங்களா? இந்த மாதிரி கிராஸாக நம்ம இப்படியே கூட நீங்கள் போட்டுகிட்டே போகலாம். இப்படி இப்போ நான் இங்கே பாருங்களேன், 1 2 3 4 5 பிஸ்கெட் வந்திருக்கான். இதில் வந்து 1 2 4 பிஸ்கெட், அடுத்தது 3, அடுத்தது 2 1, அந்த மாதிரி உங்களுக்கு கிராஸாக போடும்பொழுது குறைஞ்சிட்டு வரும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த சைட்லேருந்து எடுத்து ஏற்றும் பொழுது உங்களுக்கு பிஸ்கெட் நாட்டு கரெக்டாக பேஸ்கெட்டை சுற்றிலுமே வந்துடும். அவ்வளோதான். இப்போ நாட்ஸ் போட்டுக்கோ. பிஸ்கெட் நாட்டு சீக்கிரமாக கூட வந்து ஹைட்டாக வளர்ந்து வந்துடும். பட் ஆனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக போடணும் நாட்ஸை. சரிங்களா? ஏன்னா அது பொறுமையாக போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பிஸ்கெட் வந்து சுருக்கம் இல்லாமல் கிடைக்கும். ஆனால் பேஸ்கெட் குயிக்காக பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வளர்ந்து வந்துடும் ஹைட்டு. ரொம்ப வேகமாக இழுக்கக்கூடாது. அப்படி அழகாக அப்படியே நீங்கள் மெதுவாக இழுத்துக்கிட்டிங்கன்னா நாட்ஸ் ஈஸியாக வரும்.
பாருங்கள், நம்ம 3 நாட் போட்டிருக்கோம். பேஸ்கெட் எவ்வளோ ஹைட் வந்திருக்கு பாருங்கள். ஒரு கால்வாசி பேஸ்கெட் நம்ம போட்டுட்டோம். அந்த மாதிரி தான் பேஸ்கெட் வந்து சீக்கிரமாக வளர்ந்து வந்துடும். அவ்வளோதான் பிஸ்கெட் not. ஹாய்மா, கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஹாய். கூட எவ்வளோன்னு கேட்குறீங்களா? உங்களோட சைஸை பொறுத்து, உங்களுக்கு எப்படி சைஸ் வேணுமோ அதை பொறுத்து இன்ச்சஸில் சொன்னாலும் சரி. 9361244779 Prema Hand Craftனு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கிடைக்கும். வாட்ஸ்அப்பில் வந்துடுங்க. உங்களுக்கு என்ன சைஸில் வேணும் கூடையோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்ஸ் இருக்குது.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. முதல் முறையாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய கூடைகளுக்கு டுட்டோரியல் நம்ம போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? இதே மாதிரி தான் நம்ம தொடர்ந்து போட்டுகிட்டே வரணும். சரிங்களா? இந்த லைவ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களில் யாருக்காவது பேஸ்கெட் தேவைன்னா 9361244779 என்னோடய வாட்ஸ்அப் நம்பர், அதில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ரெடி டு சேல்லையும் நிறைய பேஸ்கெட்ஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் காமிப்போம். உங்களுக்கு அர்ஜென்ட்டாக வேணும்னா ரெடி டு சேலில் இருக்க பேஸ்கெட்ஸை நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச கலரில் கஸ்டமைஸாக வேணும்னா ஆர்டர் பண்ணியும் நீங்கள் வெயிட் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட்டு லைவில் சந்திக்கலாம். பாய்.